என் உயிரிலும் மேலான ஆத்ம பந்துக்களுக்கு இனிய கால வணக்கத்துடன் மகாலட்சுமியின் பரிபூர்ண அனுகிரகம் கிடைத்து சௌபாகியம் கிடைக்க பிரார்த்தித்த ஆசீர்வாதம். மகர்ஷி கபிலாச்சாரிய மகர்ஷி கபிலாச்சாரிய மகர்ஷி கபிலாச்சாரிய கிருதஜ்ஞோ மேதினி மேதினி பதிகி கிருதஜ்ஞோ மேதினி பதிகி கிருதஜ்ஞோ மேதினி பதிகி மகர்ஷி கபிலாச்சாரிய கிருதஜ்ஞோ மேதினி பதிகி மகர்ஷி கபிலாச்சாரிய கிருதஜ்ஞோ மேதினி பதிகி மகர்ஷி கபிலாச்சாரிய கிருதஜ்ஞோ மேதினி பதிகி திரிபத திரிபதாத்யக்ஷோ திரிபத திரிசாத்யக்ஷோ திரிபத திரியதாத்யக்ஷோ மகாசிங்ககிருதாந்தகிருத் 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 திரிபத திரிபதாத்யக்ஷோ மகாசிங்க கிருதாந்தகிருத் திரிபத திதசாத்யக்ஷோ மகாசிங்ககிருதாந்தகிருத் திரிபத திதசாத்யக்ஷோ மகாசிங்ககிருதாந்தகிருத் மகர்ஷி கபிலாச்சாரிய கிருதஜ்ஞோ மேதினி பதிகி திரிபத திரிதசாத்யக்ஷோ மகாசிங்ககிருதாந்தகிருத் மகர்ஷி கபிலாச்சாரிய கிருதஜ்ஞோ மேதினி பதிகி திரிபத திரிததாத்யக்ஷோ மகாசிங்ககிருதாந்தகிருத் மகர்ஷி கபிலாச்சாரிய கிருதஜ்ஞோ மேதினி பதிகி திரிபத திரிதசாத்யக்ஷோ மகாசிங்ககிருதாந்தகிருத் மகர்ஷி கபிலாச்சாரிய கிருதஜ்ஞோ மேதினி பதிகி திரிபத திரிததாத்யக்ஷோ மகாசிங்ககிருதாந்தகிருத். இப்படி சொல்லிட்டு வந்துட்டு முதல்ல படிச்சுடுவாங்கோ. எல்லா பலனும் எல்லா நலனும் நயம் நன்மையும் கிடைக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல மலையப்ப சுவாமியை பிரார்த்தனை செய்கிறோம். உன்னை நீ நம்பு. அது பேசிக்காக இப்போ யார்கிட்டுமே இல்லை. போதும். முதல்ல நம்பியே நம்மளை நம்பாமல் நம்மகிட்ட இருக்க திறமை, சக்தி, அறிவு, ஆற்றல் இதை புரிஞ்சிக்காம நம்மளுக்கு இல்லையே, நம்மளுக்கு போகலையே, செய்ய முடியலையன்ற தேவையில்லாத கற்பனையை அவனே ஏற்படுத்திட்டு அவனே தாழ்மனைப்பான்மையோடு இருந்து செய்ய முடிய காரியத்தை கூட செய்ய முடியாமல் யார் மூலமாக செஞ்சு அவன் பேர் வாங்கிக்கிறான். இவங்களுக்கு அவ்வளோ திறமை இருக்குது, அறிவிலும் ஆற்றலிலும் செயலிலும் செயல்பாடுகளும்.
உன் திறமையை நீ வெளிக்காட்டு. உன்னால் செய்ய முடியும் என்ற நம்பிக்கையை வளர்த்துக்கொள். நீ செய்வாய். யாரையும் யாரையும் சார்ந்து வாழ வேண்டியதில்லை. ஆனால் சமுதாயம் என்ற கடலில் சார்ந்து வாழ வேண்டியுள்ளது. அதற்காக நமக்கு ஒன்றுமே தெரியாது, நமக்கு ஒன்றுமே தெரிய முடியல, திறமை இல்லை, I am not fit அப்படி நினைக்கக்கூடாது. உன்னுள் திறமை இருக்கிறது. உன் திறமையை வெளிக்கொண்ட வேண்டும் என்றால் நீ ஆக்கப்பூர்வமான சிந்தனை, அறிவுபூர்வமான செயல்பாடு இவை இரண்டையும் ஏற்படுத்தி கொண்டால் நாம் நினைத்தது நினைத்தபடி சாதிக்க முடியும், சாதித்து காட்டுவாய். அதற்கு தேவை மனது, எண்ணம், புத்தி. அவை மூன்றும் ஒரே நேர்கோட்டில் இருந்தால் செயல்களுக்கு தடை இல்லாமல் செய்யக்கூடிய காரியங்கள் ஜெயமாகும். எண்ணமே செயல், எண்ணங்களே செயல்பாடுகள் என்பதை நன்றாக ஒவ்வொருவரும் புரிந்து கொள்ள வேண்டும். நமக்குள் திறமை இருக்கிறது, நம்மால் சாதிக்க முடியும், நாம் சாதிப்போம் என்ற உணர்வை வளர்த்து கொண்டு நாம் நமக்கு என்று வாழ்ந்து அதனால் நாடும் வளம் பெற்று நம் மூலம் நம் நாட்டுக்கு என்ன பங்கு எவ்வளவு என்பதை தெரிந்து கொண்டு புரிந்து கொண்டு செயலாற்றி நாம் நலமாக வாழ்வோம், வளமாக வாழ்வோம், வாழ்வாங்க வாழ்வோம் என்று கூறிக்கொண்டு ராமானுஜரின் திவ்ய திருவடிகளே சரணம்.